தேடும் துன் பார்வை தவிக்க துடிக்க. நேற்று வரைக்கும் இன்றைக்கி ராத்திரி போட்டால் கூட பார்த்துக்கிட்டே இருக்கும். அவர் சொன்னாரே, அவர் மைக்கை பிடிச்சி பாடின படமே 5 தான் அப்படின்னாரு. அந்த 5 படமே 5 வருஷம் ஓடுனா என்ன செய்யுது? அந்த படம் ஒரு நாள் ஓடிந்தா மறந்துடுவோம், 2 நாள் ஓடிந்தா மறந்துடுவோம். 5 வருஷம் ஓடுது. நேற்று டிவியில் ஓடுது, இன்றைக்கும் ஓடுது. சைடில் இப்படி வைக்கிறாரு, ஜில் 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 மனதில் ஒரு தல் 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 காதல். என்னடா ஜில்லு மனதில் தள்ளு காதல். ஆனால் ரசிக்கிறோமே. அந்த பாட்டு ஒரு பாட்டு இருக்குது ஏவிஎம் படத்தில், மெல்ல திறந்த கதவு. துளசி நல்லவதான், பொறுப்பு உள்ளவதான், பொருத்தான் இருக்கு ஜோராகத்தான், பொருத்தான் இருக்கு ஜோராகத்தான், உன் பொண்ணை வீட்டுக்கு அனுப்பு ஜோராகத்தான். எப்படி எப்படி பொருத்தான் இருக்கு ஜோராகத்தான், உன் பொண்ணை வீட்டுக்கு அனுப்பு ஜோராகத்தான். என்னடா இது, இந்த பாட்டுக்கெல்லாமாடா நம்ம கையை தட்டுறோம்? என்னடா சோறா இருக்கு சோறாக்கத்தானா, நம்மளும் பாட்டை எழுதிடலாம்டா. நம்மளும் உட்காந்து இருக்கா ஓரமா போறா வேகமா அப்படின்னு எழுதி பார்த்தா அடிக்க வர்றாங்க. அது மணிவண்ணன் சார் அவர்கிட்ட ஒர்க் பண்ணுறதா இருக்கும்போதும் சரி, மனோபாலா சாரோட சேர்ந்து நடிக்கும்போதும் சரி, நேற்று நான் கே ரங்கராஜ் சார் படம் கூட நான் பண்ணியிருக்கேன். அவரும் சொல்லுவார், எங்களை வாழ வச்சதே இளையராஜாவும் மோகன் சார் தான். நாங்களாக பேசிக்கிடுவோம், 7ஆம் தேதி காலையில் நீ எடுத்துறியா, 9ஆம் தேதி நான் கூப்பிட்டு போயிடுறேன், இல்லை நீ 10ஆம் தேதி மதியானம் நீ கூப்பிட்டு போயிரு. இவர் என்னையா சொல்கிறீங்க, அங்கே வாங்க, அட இங்கே போங்க, ஒரே நேரத்தில். அது எல்லாரும் சரியாக எடுக்கணும்ல, சூப்பராக எடுத்துட்டாங்களே. புரியுதுங்களா உங்களுக்கு? மணியன் சார் நல்லா இருக்கார், கே ரங்கராஜ் சார் நல்லா இருக்கார், மனோபாலா சார் நல்லா எடுக்கிறார். இன்னும் சொல்ல முடியாது. எல்லா பேருக்கும் எவ்வளோ பேர்த்துக்கு ஒரு லைஃப் கொடுத்துருக்காரு, எவ்வளோ பேரை வாழ வச்சிருக்காரு. நான் ஒரு இன்னொருத்தர் சொன்னார், நான் ஒன்று இம்ப்ரெஸ் பண்ணணும், சாரை வச்சு இம்ப்ரெஸ் பண்ணணும், அதுக்காக நான் ஒன்று ப்ரிப்பேர் பண்ணியிருந்தேன். அதை வந்து நிகில் முருகன் சார்கிட்ட, அது கம்மிங்க, இன்னும் கிடக்கு, கடலாக கிடக்கு, அதெல்லாம் எடுத்து பேசுங்க, நிறையா இருக்குது. ஆனால் இவ்வளோ பெரிய சில்வர் ஜூப்ளி ஹீரோ நாங்கள் நடிக்கும்போது அப்படி இல்லை, பக்கத்தில் நடிக்கும்போது இல்லை, அமைதியாக இருப்பார்.
ரெண்டு பேர் உதவியாளர், ஒரு டிரைவர் இருப்பார், சாப்பிடுவார். யார்கிட்டையும் ஃபோன் பண்ணி கூட இந்த சாப்பாடு வேணும்னு கேட்க மாட்டார். எத்தனை மணிக்கு அனுப்புவீங்கன்னு கேட்க மாட்டார். ஓகேவா செக் பண்ணிக்கங்க, நான் போகலாமான்னு கேட்பார். காலையில் எத்தனை மணிக்குன்னு சொல்லுங்கள், நான் வர்றேன் பாரு. இவர் ரேஞ்சிலெல்லாம் நான் இருந்தேன்னா தவிக்க விட்டுருவேன், துடிக்க விட்டுருவேன், சித்திரவதை பண்ணிடுவேன். ஃபோன் எடுக்க மாட்டேன், பொய் சொல்லிடுவேன். இப்போ கூட காலையில் டைரக்டர் கேட்டார், வரீங்களா அண்ணேன்னு. போட்டேன் ஒரு பொய்யை, அண்ணே ஸ்ரீபெரும்புதூர்னே. அதே பொய்யை மெயின்டைன் பண்ண முடியல. அடுத்த தடவை ஃபோன் பண்ணல மேல்மருவத்தூர்னே. என்னடா அது இவ்வளோ பொய் சொல்கிறாங்க. ஆனால் அவர் என்கிட்ட முதல்ல ஒன்று போட்டு வச்சுருந்தார், அண்ணே நான் உங்களை வச்சு பெருசாக ஒன்று அடுத்து பண்ண போகிறேன்னு. அதை தவறி இருந்தேன்னு சொல்லி பதறி அடித்து இந்த காவேரி ஸ்ட்ரீட் வழியாக வந்தேன் பாருங்க. எதுக்கு குளிக்க போகிறீங்களான்னு ஆதவன் கேட்டாப்புல. குளிக்க போகலையா, வேர்க்குதியா, இருந்தாலும் என்னை மறந்துடுவேன்னு சொல்லிட்டேன். ஆக இந்த படம் haraa, இது ஒரு மிகப்பெரிய ஒரு மைல்கல்லான ஒரு படமாக இருக்கும். மோகன் சாருக்கு கன்னை கொடுத்துருக்கீங்க விஜய் சார். இசையில் மயங்காதவர்கள் யாருமே கிடையாது. அவர் இசையோட அந்த உருவமாகவே நம்மளுக்கு மோகன் சார் இருக்கட்டும். பெரிய இசை, பெரிய மியூசிக் இது பாடகர் எஸ்பி பாலசுப்ரமணியம் சார் அவர்கிட்ட ஒன்று சொல்லியிருக்காரு. அதை நான் கொஞ்சம் மாற்றி சொல்கிறேன். மாற்றி சொல்லலை, ஒரு பேரை சொல்லாமல் நான் சொல்கிறேன். யார் பாடினாலும் என் பாட்டு அவ்வளோ பெர்ஃபெக்டாக இருக்காதியா, உண்மையில் நீ தான்ப்பா அப்படின்னு அவர்கிட்ட சொல்லியிருக்காரு. உண்மையிலே வேறு யார் பாடினா நான்லாம் மேட்ச் பண்ணி பாடியிருக்கீங்க, என் வீட்டிலே பார்க்க மாட்டாங்க. நான் 3 பிள்ளைய லவ் பண்ணேன். 3 பிள்ளைய லவ் பண்ணுறதுக்கு காரணம் இவர் தான். உங்கள் மொதல் பிள்ளை என் வீட்டில் கலர் டிவி இல்லைன்னு ஓடி போச்சு. உங்கள் வீட்டில் கலர் டிவி இல்லை, நான் எப்படி உன்னை லவ் பண்ணுறேன்னா, இதோட மிகப்பெரிய காதலாக இருக்கும் போல், இது ஏத்து காலி மாதிரி பெருசாக வந்துடும் அப்படின்னு. அப்புறம் இன்னொரு பிள்ளை குட்டியாக இருக்கீங்க இருந்துச்சு. இல்லை நான் 12க்கு மேலே வளர்ந்துருவேன் இல்லை. இப்போ 12 வந்துட்டேன் இல்லை, அடுத்த மாதம் வந்துடும். அப்புறம் சின்ன ஒரு பிள்ளை சொல்லிச்சு, பல்லெல்லாம் உடஞ்சிருக்கு, கருப்பாக வேறு இருந்துச்சு. அட முகர கட்டையில் எல்லாத்துக்கும் காரணம் இவர் தான். இதே கோயிலில் ஒரு பாட்டு வரும். நான் வந்து லவ் லெட்டர் கொடுக்கணுன்ட்டு போகிறேன். அந்த பிள்ளை முளைப்பாரி தூக்கிட்டு இருந்துச்சு. பார்க்குறேன் பார்க்குறேன் பார்க்குறேன். அப்புறம் வாட்ஸ்அப்பில் செல்லுமில்ல ஒரு அளவும் கிடையாது. பார்க்குறேன் பார்க்குறேன். அந்த பிள்ளை அங்கே தூரமாக நின்றுச்சு. அப்படியே பார்த்தேன். அந்த பிள்ளை என்ன ஆயிடுச்சு நாங்கள் உடனே பேப்பர் எடுத்து கூட்டத்திலே கோயில் போகிறா யாரை எங்கு தேடுதம்மா, கொலுசு சத்தம் கேட்கையிலே மனம் கும்மி அடிக்குது கும்மி அடி, குமரி பண்ணி பார்க்கையிலே மனம் தந்தி அடிக்குது, அதாடி தகதி கடற்கடன் எழுதி அந்த பிள்ளை கையில் கொடுத்தேன். கூட்டத்தில் என்னை தவிர எல்லாத்தையும் பார்க்குற போய் சொல்லாதுன்னு கிழிச்சு போட்டு போயிடுச்சு. அப்புறம் ஒரு லவ் நல்லா வந்துச்சு, மூணாவது லவ் நல்லா வந்துச்சு வந்துச்சு வந்துச்சு. இதே கோயில் பயணங்கள் முடியறதில்லை, அது இதுன்னு வந்து அந்த பிள்ளை கூட போகையில் டெய்லி அந்த படம் சினிமா பாட்டு வரையில தேட்டரை பார்த்து நீங்கள் எப்படிங்க அழுகும், நல்லா இருக்கையில் சாப்பிட்டேன் அப்படி இருக்கும், என்னை லேசாக தொட்டீங்க இன்னைக்கு, ஐயோ ஒரு மாதிரி இருந்துச்சு. இப்படி போச்சுங்க லவ். ஒரு படம் விதின்னு ஒரு படம் வந்துச்சு. இவர் பாட்டுக்கு இருந்திருந்தா நல்லா இருந்திருக்கும். டைகர் தயாநிதி பேச்சை கேட்டு, யாரு இவங்க அப்பா ஜெய்சங்கர், டைகர் தயாநிதி பேச்சை கேட்டு வாதாடி அந்த பிள்ளை நான் அந்த படத்தை பார்க்க போய் இப்படித்தான் காதலிக்கிறவங்க செய்வீங்களா அப்படின்னு போயிடுச்சு. இன்னும் அந்த பிள்ளைய பார்க்க முடியல, இன்னும் பார்க்க முடியல. சரி பரவாயில்ல, இருந்தாலும் நம்மளுக்கு அந்த உடம்புக்குள்ள ஒரு கெமிஸ்ட்ரியை ஏற்படுத்தி அந்த வயசில் நம்மளும் காதலிச்சிருக்கோம், நம்மளும்.